தங்க என்ன சொல்ல போறீங்க? என்ன அதிகாரம் சொல்ல போறீங்க சொல்லுங்க.
58 ஐயா.
சொல்லுங்க.
58 கண்ணோட்டம் ஐயா.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தங்கா, நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி தமிழ் வளாகம், செங்கல்பட்டு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 58. கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் கழிப்பின்மை காரின்மை உண்மையான் இந்த உலகு. கண்ணோட்டம் துள்ளது உலகின்மை அச்சில் உண்மையின் உள்ள பொறை என்னென்னோ பற்றற்கு இனும் என்ன கண்ணின்ம கண்ணாது இல்லது கண். உளப்போல் முக தெய்வம் இன்னாத நிலமெல்லாம் கண்ணோது இல்லாத கண். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃது புண்ணியனும் ஊறப்படும். மண்ணோடு உயர்ந்த மரத்தனையர் கண்ணோடு இயந்த கண்ணோடாதவர். கண்ணோட்டம் இல்லாத காணில் கண்ணுடைய கண்ணோட்டம் இன்மையின் இல். கர்வம் சிறைமை கண்டோர்க்கு வல்லமையார் உரிமை உரைத்தது உலகு. பொய்த்தாற்று பண்பிலா கண்ணும் கண்ணோடி பொறுத்தற்கு பண்பே தலை. பயக்கட்டும் நஞ்சும் உடையவர்க்கு நயங்கண்ட நாளிமை வேண்டுபவர். எனக்கு வாய்ப்பளித்தது நன்றி.
சிறப்பு. வாங்க தங்கபரத், பல்லாவரம் பள்ளியில படிக்கிறார் தங்கபரத். நல்லா அழகா திருக்குறள் சொல்ல போறாரு. ஏற்கனவே தங்க ஆராதனா சொன்னாங்க, அவங்களும் பல்லாவரம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில படிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பல உலக சாதனை நிகழ்ச்சியில கலந்துட்டு உலக சாதனை விருதுகள் வாங்கியிருக்காங்க. வாங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கானா, மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். தமிழ் நிகழ்ச்சி தொடக்கம் தமிழ் செங்கல்பட்டு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 21.
சொல்றியா?
தீவினாற்றம் தீவினாற்றம் தீயெல்லாம் தயெலும்பு தீய செல்வர்க்கு செய்ய வந்து பெயர் சுழக்க சுடான் சுதன் கேடு என்னென்று தீயவை செய்யத்த சொல்லி என்ன மற்ற பெயர்த்து தீப்ப தன் பேர் செய்கனோ தனியாரே இல்லாதா எனவே உற்றாரும் உய்வர் வினை அது பின் சென்றாரும் தீய செய்தால் கேள்தானே தன்னை ஈயாது அறிவுரை கற்று தன்னைத்தான் காதல் ஆயின் என்பது சுண்ணக்க தீயினைப்பார் அங்கேட என்பது அதிகாரம் அனுகோடி மாசாது தீவினை செய்யா நெஞ்சில். ஐயா நன்றி ஐயா.
சிறப்பா அழகா பேசுனீங்க, நல்லா அருமையா சொன்னீங்க.
ஐயா சொல் ஐயா அக்கா மோனிகா சொல்றாங்க ஐயா.
வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? மோனிகா தானே உங்க பேரு?
ஆமாம் ஐயா.
என்ன படிக்கிறீங்க?
ஏழாம் வகுப்பு ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சொல்றேன் ஐயா. 8 அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோர் அன்பிற்கோ உண்டோ அடைக்கலம் ஆர்வம் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பில்லார் எல்லார் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு அன்போடு இணைந்து வாழ்வென்பர் அருளினும் என்போர் இணைந்து தொடர்பு.
இது எல்லாமே வந்து வலியுறுத்தியா என்ன இருக்கும்
அன்பீனும் ஆர்வமும் உடைமை அதினும் நன்மையும் நல சிறப்பு.
எல்லா இடமுமே வந்து மறக்க முடியாது. இங்கே உட்காரு,
அன்பும் அன்புருவமும் அமர்ந்து வாழ்தர் வையத்தில் இன்புருவம் ஈன்ற சிறப்பு.
அவங்க ஏன் வந்து உட்காந்துருக்காங்க? ஒரு ரூம்ல மூடிட்டு
அகற்றினும் அன்பர் என்பர் அறிவுடையர் மற்றார் அகத்தே துணை.
எல்லாமே
என்பில்லாதவை வெயில் போல காயினும் அன்பினும் இல்லாதர் அறம்.
தெரியாது. வெளியில நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு முறை கேம்ப் போகும்போதே தெரிஞ்சுக்குவாரு.
அன்பாகத் தின்னும் உயிர் வாழும் பண்பாயினும் பரல் பற்றற்று.
அவருக்கு எப்படி போகணும், பார்த்த இடத்துல போகணும், பார்த்த இடத்துல போய் பழக்கணும்.
குற்றற்றும் எல்லாம் என் செய்யினும் யாதொருக்கும் அல்லர் அன்பினும் யார்க்கு.
அந்த மாதிரி சித்தர்கள் சித்தர்கள்
அன்பின் வழியினும் உயிர்நிலை அகற்றினும் என்பென்னும் தோற்றம் உணர்ந்து.
வந்து இங்க வந்து ஒவ்வொரு முறையும் திருப்பி போறது. என்ன காரணம்னா
நன்றி ஐயா.
டாப் மோஸ்ட் கமிட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா
சொல்லிட்டேன் ஐயா.
சிறப்பு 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 சிறப்பு, அருமையா சொன்னீங்க.
ஒரு மிகப்பெரிய
ஆ ஐயா. ஐயா.
நல்லா இருந்தது, அருமையா இருக்கு. உட்காருங்க உட்காருங்க, உட்கார்ந்து பேசுங்க. அருமையா அருமையா சொன்னீங்க, சிறப்பா சொன்னீங்க. ஒரு நல்ல பள்ளிக்கூடம் பல்லாவரம் நகராட்சி பள்ளி, ரொம்ப நல்ல பள்ளிக்கூடம். அங்க பாத்தீங்கன்னா மணி சனிக்கிழமை இன்றைக்கு எல்லா பள்ளிகளும் விடுமுறை விட்டுருப்பாங்க, எல்லா பிள்ளைகளும் வீட்டுல இருப்பாங்க. ஆனா இந்த பள்ளியில மட்டும் இன்னமும் வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. பிள்ளைகளை வர வைத்து அவங்களுக்கு தனி வகுப்புகள் எடுத்து அந்த பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்காக மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியாகட்டும், உயர்நிலை பள்ளியாகட்டும், ரெண்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ரொம்பவும் போற்றுதலுக்குரியவர்கள். இன்னும் சிறப்பாக மாணவர்கள் படிக்கிறார்கள், நன்றாக படிப்பதற்கு ஊக்குவிக்கிறார்கள். ஒரு குழந்தை அந்த பள்ளியில படிக்கிற குழந்தை பள்ளியில தனி வகுப்புக்கு வந்திருக்காங்க. அந்த நேரத்துல திருக்குறள் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாசிக்கிற போது நிறைய ஆசிரியர் பெருமக்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம், இது மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது பெரிய விடயம். அது பள்ளிக்கூடத்துலேருந்து கலந்துக்கிறது, அந்த பள்ளி நேரத்தில் நடக்கிறது. அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பள்ளி இரண்டு பள்ளியும் நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுடைய பெயரை சிறப்பாக உயர்த்தி செல்லக்கூடிய பள்ளிகளாக இந்த ரெண்டு பள்ளிகளை விளங்கும். இன்றைக்கு நாம் ஏதோ ஒரு பள்ளியை பார்த்து இந்த பள்ளியில் தான் அப்துல் கலாம் ஐயா படித்தார்கள் சொல்வது போல, நாளைக்கு இந்த பள்ளியினுடைய புகைப்படத்தை போட்டு இந்த பள்ளியில் தான் இவர்கள் படித்தார்கள், சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள், பெரியவர்களாக இருக்கிறார்கள் என்று நாளைக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பள்ளிக்கூடங்கள் இரண்டும் சிறப்பாக இருக்கும் என்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. மிகச்சிறந்த பள்ளிகள் இரண்டும் மிகச்சிறந்த பள்ளிகள். உண்மையிலேயே அரசு இந்த பள்ளிகளுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்தால் இந்த பிள்ளைகள் மேன்மேலும் படித்து மேன்மேலும் சிறப்பாக வளர்வார்கள். இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய அந்த நடுநிலை பள்ளியாக இருக்கட்டும், தொடக்க பள்ளியாக இருக்கட்டும், அல்லது உயர்நிலை பள்ளியாக, இரண்டு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்களும் பாராட்டுக்குரியவர்கள். சிறப்பம்மா.
உங்க பள்ளிக்கு நல்ல பெயர் எடுத்துக் கொடுக்கிறீர்கள், மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் தலைமை ஆசிரியரிடம் நான் பாராட்டு என்பதை கூறுங்கள். மகிழ்ச்சி. எல்லா ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். எல்லா ஆசிரியர்களுக்கும் இந்த பல்லாவரம் நகராட்சி பள்ளி, தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.